டடடன் டடன். ரைஸோட லென்த்தை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு. இது என்னோட ஓன் ஸ்டைல், டிகே ஸ்டைல்னு வச்சுங்க. பிரியாணியும் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கு. எப்படி அப்படியே தனித்தனியாக பொல பொலன்னு போதுமா ரைஸ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1 கிலோ பாஸ்மதி அரிசி, 1 கிலோ சிக்கன் வச்சு ரொம்ப சிம்பிளா கமர்ஷியலா நாங்க பண்ற பிரியாணியை அப்படியே உங்களுக்கு சொல்லி தர போறேங்க. எங்க ஹோட்டல்ல நான் என்ன மெத்தடை ஃபாலோ பண்றோம், லாஸ்ட் ஒரு 15-17 வருஷமா நான் என்ன மெத்தட் ஃபாலோ பண்றேனோ அதை அப்படியே உங்க வீட்டு கிச்சன்ல ரொம்ப ஈஸியா நீங்க செய்ய போறீங்க. வடி பிரியாணி என்னன்னா நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க, என்னன்னா தண்ணி அளவு வைக்கணும், வடிச்சு போடணும், அதனால வந்து எங்களுக்கெல்லாம் கரெக்டா வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. இந்த பிரியாணியை பொறுத்தவரையும் முடிவு எடுக்க போற இடத்துல நீங்க தான் இருக்க போறீங்க. ராஜாவும் நீங்க தான், மந்திரியும் நீங்க தாங்கிற மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. தண்ணி அளவெல்லாம் நீங்க நினைக்கிற அளவு வச்சுக்கலாம். நான் அது எப்படிங்கிறத உங்களுக்கு ஈஸியா சொல்லித்தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனல் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சேம் டைம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதனால நானும் நல்லா இருப்பேன், நிறைய பேர் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குக் பண்றது இன்னைக்கு நான் ஸ்டெப் ஸ்டெப்பா சொல்லி தரேங்க. இந்த ஸ்டெப் நீங்க எதுவுமே மிஸ் பண்ணலனாவே பிரியாணி ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா அரிசி எடுத்து வச்சிடறோம். இப்போ ஒரு பங்கு அரிசி இருக்குங்க. இந்த பாத்திரத்துல 1 கிலோ எடுத்திருக்கேன். ஓகே, இதுல இருந்து 4 பாத்திரம் தண்ணியை நம்ம ஒலையில ஊத்தி வச்சிடறோம். இந்த அரிசியை வந்து ஊற வச்சிடறோம். ஓகேங்களா? சிக்கன் பிரியாணி தான் இது. ஒரு கண்டிப்பா ஒரு 30ல இருந்து 45 நிமிஷம் வரைக்கும் பிரியாணி அரிசி ஊறணுங்க. ஓகேவா? அதனால ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் பாஸ்மதி அரிசியை ஊற வச்சிடுறேன். இந்த அரிசியை போட்டு நல்லா நொய் மாதிரி பிசைஞ்சிடாதீங்க. சும்மா லைட்டா இது ஒரு 2 முறை அலசிட்டு ஊற வச்சிடலாம். 2 தண்ணி 3 தண்ணி மாத்திருங்க. கடைசி தண்ணியை பிடிச்சி அப்படியே வச்சிருங்க. 45 நிமிஷம் இது டிஸ்டர்ப் பண்ண வேண்டாங்க. அரிசி ஊற வச்சாச்சு. 4 பாத்திரம் தண்ணியை அளந்து ஊத்திக்கிறேங்க. ஏன் நான் இந்த தண்ணி வைக்கிறத இவ்வளவு டீட்டெயிலாக காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் நிறைய பேர் தப்பு பண்ணிடுறீங்க, தோராயமா வச்சிடுறீங்க. அதனால அரிசியெல்லாம் வந்து உடஞ்சி போயிடுது. கரெக்டாக 4 பங்கு வைங்க. உப்பு அளவுலாம் அப்பதான் பக்காவா வருங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து லெக்கும் டைஸும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பெருசாக க்ளீன் பண்ணுற வேலை ஒன்றும் இருக்காதுங்க. இந்த மாதிரி லேசாக பிளட் இருக்கும், அதெல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துடலாம். தேவையில்லாத கொழுப்பெல்லாம் இப்படி பிடிச்சி இழுத்திங்கனாவே வந்துருங்க. இந்த மாதிரி கழுவிக்கோங்க. சேம் டைம் டைஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குங்க. இதை வந்து இப்படி விரல் விட்டு எடுத்துட்டோம்னா பிரியாணி வந்து சமைக்கும் போது எப்படி இருக்கும்னா இந்த கவுச்சியெல்லாம் அடிக்காது.
1 மணி நேரம் இல்லை, நீங்கள் 5 மணி நேரம் கழிச்சு இந்த பிரியாணி சாப்பிட்டாலும் அந்த கெட்ட கவுச்சி ஸ்மெல் எல்லாம் வராது. ஒரு சில கடையிலையோ ஒரு சில வீட்டுங்களையோ சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃப்ளேவர் வந்து எப்படி சொல்ல ஸ்மெல் வரும். அது காரணம் வந்து அதை எடுக்காமல் விட்டுருவாங்க, சரியாக சிக்கனை வாஷ் பண்ணாமல் விட்டுருவாங்க. அதனால தான் நம்ம கடையில் கமர்ஷியலாக பண்ணாலும் சரிதாங்க, வீட்டில் பண்ணாலும் இந்த ஸ்டெப்பை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சிக்கன் வந்து சூப்பராக இருக்கும் பிரியாணியில். ஓகேங்களா? ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், சிக்கனையும் அரிசியும் க்ளீன் பண்ணுறது எப்படி, ஊற வைக்கிறது எப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதுக்கு தண்ணி அளவு எப்படி வைக்கிறத பார்த்துட்டோம். பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டோங்க.
இப்போ பாத்திரத்தில் இந்த பாத்திரத்தோட அளவு என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. 6 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள பாத்திரங்க. அதனால தான் வந்து பிரியாணி பண்ணோம்னா இந்த சட்டி ஃபுல்லாக வந்துடுது. இந்த மாதிரி சட்டியாக நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. எவ்வளோ தூரம் பாத்திரம் கரெக்டாக இருக்கோ அந்த அளவுக்கு பிரியாணியும் வந்து பர்ஃபெக்ஷனோட நல்லா வருங்க.
ஆயில் பார்த்தீங்கன்னா நான் 300 ml கடலை எண்ணெய் ஆட் பண்ணுறேங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் ஆயில் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க.
இந்த ரெசிபிக்கு வந்து 300 ml கடலை எண்ணெய் கொடுக்கும்போது பிரியாணியோட பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்ல லென்த்தாகவும் கிடைக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அது ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால தான் ஆட் பண்ணுறேன். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா நெய்யோ டால்டாவோ ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. அதனால நல்ல ஒரு ஷைனிங் இதுலேயே கிடைச்சிரும். ஸோ 300 ml நான் கடலை எண்ணெயை யூஸ் பண்ணுறேங்க. ஆயில் சூடாயிட்டு இருக்குங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் நான் ஆட் பண்ணுறேன். பட்டை வந்து 5 கிராமுங்க, ஏலக்காய் 2 கிராமுங்க. அதே போல் கிராம்பு வந்து 1.5 கிராம் எடுத்திருக்கேன். அப்படி ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அளந்து போடுறதா இருந்தால் பாருங்க, 4 7 11 ஏலக்காய் இருக்கு. கிராம்பு வந்து ஒரு 8 கிராம்பு எடுத்திருக்கேன். பட்டை இந்த மாதிரி சைஸ்ல ஒரு 4 துண்டு தாங்க, 3 துண்டு தாங்க எடுத்திருக்கேன். ஓகேங்களா? கிராம்பு வச்சாலும் இப்படி எடுத்துங்க, எடை வச்சாலும் இப்படி எடுத்துங்க. பாருங்க,
நான் ஆட் பண்ணிடுறேன். பட்டை கிராம்பு ஏலக்காவை ஆட் பண்ணிடுறோம். பூண்டு பார்த்தீங்கன்னா தோல் உரித்து அரைச்ச பூண்டுங்க. 150 கிராம் எடை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் நல்லா திக்காக அரைச்சிக்கலாம். அப்போ சீக்கிரமாக வந்து வதங்கிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் உள்ளங்கையில் பாருங்கள், இந்த அளவுக்கு பூண்டு இருக்கு பாருங்கள். 4 விரலுக்கு இந்த அளவுக்கு இருக்குது பூண்டு. 150 கிராம் பூண்டுங்க. ஆயில் ரொம்ப சூடாகணும்லாம் இல்லை, சிம்மில் இருக்கும்போதே கூட நீங்கள் போட்டுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
திக்கா அரைச்ச பூண்டை ஆட் பண்ணிட்டோம் 150 கிராம். இது வந்து நல்ல பொன்னிறமா வதங்கணும். இந்த ஆயில் அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வதங்கி வர ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. அது வரைக்கும் நீங்க கண்டிப்பா வதக்கி தான் ஆகணும். அப்பதான் ஃபிளேவர் நல்லா இருக்கும். இந்த பூண்டு வதக்கும் போதே வாசல்ல பிரியாணி ஃபிளேவர் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? பிரியாணியை நீங்க சமைக்க ஆரம்பிக்கும் போதே ஒலையும் பற்ற வச்சுட்டேன். ஒலை கொச்சிருச்சுன்னா நம்ம சிம்ல வச்சுக்கலாம். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இது ரெடி பண்ணிட்டு இது கொதிக்கிறதுக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ இப்பயே நான் பற்ற வச்சுட்டேன். எப்போ கொதிக்குதோ அப்போ நான் சிம்ல வச்சிடுறேங்க.
பூண்டு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் இருந்துச்சு, இப்போ நல்லா எல்லோயிஷ் கலரில் வந்துருச்சு. இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா தோல் வந்து சீவிட்ட பின்னாடி 100 கிராம் இருக்கணும், அதுதான் கணக்கு. இஞ்சி வந்து 100 கிராமுங்க, அதையும் நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன். எல்லாமே நீங்கள் திக்காக அரைச்சிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுங்க. சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். இதையும் வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். வீட்டு அடுப்பு இல்லையா, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். கண்டினியூவாக வதக்குங்க. கம கமன்னு இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வருங்க. இன்னொரு முக்கியமான ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு, இஞ்சும் பூண்டும். இது நல்லா வதங்கிருச்சுன்னு எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜ் வரையும் வதக்குங்க போதும். இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பாக பண்ணும்போது எப்போவுமே உங்களுக்கு வந்து மிஸ்டேக்ஸே நடக்காது. இந்த மாதிரி தான் நான் வந்து கமர்ஷியலாக கற்றுக்க வராங்களா அவங்களுக்கு இப்படி தான் சொல்லிக் கொடுப்பேன். அதனால் அவங்களுக்கு என்னென்னா அங்கே போய் பண்ணும்போது என்னென்னா மிஸ்டேக்கே பண்ண மாட்டாங்க. அது நீங்களும் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குமே நல்லா வரும்.
இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெயோட இஞ்சி பூண்டும் சேர்ந்துருச்சுங்களா. இது எப்போ வதங்கிருச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்னா எண்ணெய்லாம் தனியா பிரிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் கைவிடாம வதக்கிட்டே வாங்க. அடி பிடிக்காம வதங்குறப்ப பிரியாணி ஒரு நல்ல ஃபிளேவர் கிடைக்கும். பாருங்க, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. ஆயில் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வாசனையும் நல்லா கம கமன்னு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்க பாருங்க, ஆயில் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வருதுங்களா. பிரிஞ்சு வர டைம்ல என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா எல்லாத்தையும் ஒன்னாவே போட்டுடலாம். 250 கிராம் வரைக்கும் நான் இப்ப வெங்காயத்தை ஆட் பண்றேங்க. இது 200 கிராம் ஆட் பண்ணா கூட போதும். நம்ம 250 ஆட் பண்ணும்போது கொஞ்சம் மசாலா நல்லா கிடைக்கும். ஒரு கிலோவா பண்ணும்போதெல்லாம் 250 ஆட் பண்ணுங்க. 5 கிலோவாலாம் பண்றீங்கன்னா 200 வெங்காயத்தை ஆட் பண்ணா கூட போதுங்க. இப்போ 225 கிராம் தக்காளியும் நான் ஆட் பண்ணிடுறேன். இதுவும் 200 ஆட் பண்ணா போதும் 5 கிலோ பண்ணும்போது. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிடும். சேம் டைம் மல்லி புதினா 15 கிராம் 15 கிராம் மல்லி புதினாங்க. இதுவும் 15 கிராம் அதுவும் 15 கிராம். கட் பண்ண பின்னாடி எடை வைங்க. மண் இல்லாம சுத்தமா அலசிட்டு இதில் ஆட் பண்ணிடலாங்க. பாருங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதுல வதங்கிடும். பாருங்க, இந்த அளவுக்காச்சும் வதங்கணுங்க. ஆயில்ல எப்படி பிரிஞ்சு வருது பாத்தீங்களா? வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா இந்த அளவுக்காச்சும் வதங்கிடணும் கம்பல்சரி. இப்போ நான் என்ன பண்றேன், கல் உப்பு ஆட் பண்றேங்க. கல் உப்பு ஆட் பண்ணிட்டோம். கூடவே வந்து 100 ml தயிருங்க, கெட்டியான தயிரை ஆட் பண்ணுங்க. இந்த தயிர்லாம் நல்லா கரைஞ்சிடணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். லைட் ஒரு பிங்கிஷ் கலர் வரும். அது வரைக்கும் வதக்குங்க. 10 கிராம் சக்தி பிராண்ட்ல இருக்கிற மிளகாத்தூளை ஆட் பண்ணுங்க. நிறைய பேர் ஏன் பிராண்ட் பேர்லாம் சொல்றீங்கன்னு கேக்குறீங்க. உங்களுக்கு நல்லா வரணும்ல, பிரியாணி நல்லா கலரா வரணும்ல, அப்ப இதை ஆட் பண்ணுங்க, நல்லா வரும். அதனாலதான் சொல்றேன். ஓகேங்களா? 10 கிராம் கரெக்டா இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டாம போடுங்கப்பா. இப்ப பாருங்க, நல்லா ரெட்டிஷா வந்துருச்சு. ஓகே, இந்த ஸ்டேஜ்ல நம்ம சிக்கன் ஆட் பண்ணலாங்க. நல்லா சின்ன கோழியா கேட்டுவாங்க, அப்பதான் நல்லா சாஃப்டா இருக்கும். நல்லா கலர் செவக்கட்டுங்க பீஸு, அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. உடையெல்லாம் உடையாது, பயப்படாதீங்க. ஓகேங்களா? நல்லா செவக்கலாம், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட மாட்டேன். அது எப்படி பண்றேங்கிறத ஒரு ஐடியா உங்களுக்கு சொல்றேன். இதை ஃபாலோ பண்ணும்போது பீஸும் வந்து நல்லா சாஃப்டா உப்பு காரம் ஊறி இருக்கும். சேம் டைம் வந்து உடஞ்செல்லாம் போயிடாது. ஓகே, இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பிரியாணி அடி பிடிக்காம இருக்க நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மசாலா போடுறோம்ல, இது கீழேயே இப்பயே நான் இதுக்குன்னே இந்த தோசைக்கல் வாங்கி வச்சிருக்கேங்க. இந்த தோசைக்கல்னா வேற எதுக்கும் யூஸ் ஆகுது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க, அண்ணா கல் மறுபடியும் யூஸ் பண்ணலாமான்னு. இந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாது. அதனால நீங்க பழைய தோசைக்கல்லாம் ஒன்று வாங்கி உங்ககிட்ட இருக்கிற பாத்திரத்துக்கு செட் ஆகுற மாதிரி வாங்கி வச்சுங்க. இப்ப பாருங்க, இந்த கல்லு சூடாகி மசாலாவும் சூடாயிடுச்சு. இப்ப நம்ம அளவு தண்ணியை ஊத்திக்கலாங்க.
அளவு தண்ணி வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஒரு பங்கு அரிசி எடுத்தீங்களா, இதுல அரை பங்கு தண்ணி இதுல ஊத்திடுவோம். ஓகேவா? ஊத்திட்டோம்னாவே மீதி வந்து நம்ம வடிச்சு கொட்ட போறோம். வடிச்சு கொட்டும் போது சரியா வருதாங்கிறத பார்ப்போம். அரை தண்ணி ஊத்துனா என்ன ஆகுதுங்கிறத பாருங்க. உலை நல்லா கொதிக்குது. பாப்பா கிட்ட வாப்பா. உலை பாருங்க நல்லா கொதிக்குது. இதுல ஒரு பங்கு அரிசி எடுத்திருந்தேன். கொஞ்சம் தண்ணி முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. பாருங்க, அரை பங்கு எடுத்திருக்கேன். இப்ப பாருங்க, இதுல ஆட் பண்ணிடுறேன் அப்படியே. இப்போ அந்த அரை பங்கு நீங்க ஊத்திடுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஊத்துற உடனே எல்லா பீஸும் முங்குதாங்கிறத செக் பண்ணிங்க. இப்ப பாருங்க, நல்லா முங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இருந்தாவே போதும். அப்பதான் உப்பு காரம் கரெக்டா பீஸ்ல ஏறும். வடிச்சு நம்ம கொட்டிட்டு பாத்துக்கலாம். ஓகேங்களா? அளவு தண்ணி கொடுத்துட்டோங்க. இப்போ வந்து பெரிய சைஸ் லெமன் ஒன்று புளிஞ்சு வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிடுறேன். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து பார்த்தோம்னா அரிசி சிக்கன்லாம் கழுவுறது ஊற வைக்கிறதெல்லாம் பார்த்தோம். ரெண்டாவது ஸ்டெப்பு சமைக்கிறது ஃபுல்லா பார்த்துட்டோம். எப்ப இந்த முடியும்னு பாத்தீங்கன்னா இந்த லெமன் ஊத்துறதோட இந்த ஸ்டெப்பு முடிஞ்சிடும். ரெண்டாவது ஸ்டெப்பு முடிஞ்சிடும். இதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் நீங்க என்ன முக்கியமா கவனிக்கணும்னா, இந்த ஒலையில வந்து தண்ணி ஊற்றணும். 1க்கு 4 தண்ணி வச்சோம், அரை பங்கு தண்ணி எடுத்துட்டோம், பேலன்ஸ் 3.5 பங்கு இருக்கும். இதுலதான் 50 கிராம் கல் உப்பு நம்ம ஆட் பண்ணோம்னா கரெக்டா இருக்குங்க. கல் உப்பு 50 கிராம் நம்ம அளந்துட்டோம். அது பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி உப்பு கரெக்டா இருக்கும் தண்ணி அளவு வச்சோம்னா. பாருங்க, இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்கணுங்க. அரிசி பாத்தீங்களா நல்லா ஊறிடுச்சு. கிட்டத்தட்ட 1 hour ஊறிடுச்சு. எந்த தப்பும் கிடையாது. சுத்தமா தண்ணியை வடிச்சிட்டு சுத்தமா தண்ணியை வடிச்சிருங்க. உப்பு போட்டு மூடி வச்சோடனே நல்லா உலை கொதிச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்றேன், அரிசியை கொட்டிடுறேங்க. நிறைய பேர் இன்னொன்று டவுட், எவ்வளோ நேரம் வேகுது வீட்டு அடுப்புலன்னு கேட்டீங்க. இன்னைக்கு செக் பண்ணி பார்த்துருவோமா? 4:25க்கு அரிசியை கொட்டியிருக்கோம். எப்போ நான் வடிக்கிறேங்கிறது மறுபடியும் உங்களுக்கு டைமை காட்டுறேன். ஏன்னா வீட்டு அடுப்பு கொஞ்சம் டைம் ஆகும். கமர்ஷியல் அடுப்புனா ஒரு 3 நிமிஷத்துல கம்பல்சரி வெந்துருங்க. இப்போ அரிசியை கொட்டினோடனே கீழே போட்டு குத்தாம லைட்டா அப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு, முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, நல்லா சுடு தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுங்க. அரிசியை கொட்டினோடனே முன்னாடியே நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அது முன்னாடியே எடுத்து வச்சீங்கன்னா கஞ்சியெல்லாம் இருக்காது. இந்த டைம்ல எடுத்துட்டோம்னா இதே கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்தீங்கன்னா கஞ்சி தண்ணி மாதிரி மேலே கோத்துரும். கோத்துருச்சுன்னா அதை எடுத்து நம்ம மேலே அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்க முடியாது. இன்கேஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இப்பயே அரிசி கொட்டின உடனே கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது ஒன்றும் கணக்கில் ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் வரைக்கும் கூட நீங்கள் எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறமா வீட்டு அடுப்புங்கிறதுனால நான் உடனே மூடியும் போட்டுடுறேன். மூடியை போட்டு விடுங்க. இப்போ நம்ம முக்கியமா பண்ண வேண்டிய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒலையிலையும் உப்பு செக் பண்ணணும், மசாலாலையும் உப்பு செக் பண்ணணும். ஒலை தண்ணி கிட்டத்தட்ட கடல் தண்ணி மாதிரி கரிக்கும், சரிங்களா? அந்த ஸ்டேஜுக்கு கரிக்கிற மாதிரி இருக்கணும். இது மசாலா பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் உப்பு காரம் புளிப்பு கூடையா இருக்கிற மாதிரி இருக்கணும். மசாலா செக் பண்ணா தொண்டை வந்து லேசா எரியணுங்க. மசாலாலாம் பாத்துருவோங்க. லெமன் ஊத்துன பின்னாடி எக்காரத்தை கொண்டு மூடி போட்டு வச்சிடாதீங்க, கச போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பாருங்க, உப்பு காரம் புளிப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
உப்பு, காரம், புளிப்பு ஒரு பாயிண்ட் கூட தாங்க இருக்கு. இப்போ நம்ம செக் பண்ணிடலாங்க. மேலே லேசான சாதம், உள்ள நல்ல அரிசியாகவே இருக்கிற ஸ்டேஜில் வடித்தோம்னா பிரியாணி நல்லா வரும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். பாருங்க, தெரியுதுங்களா? கரெக்டாக ஒரு 50% இருக்கு. மேலே லேசான சாதம், உள்ள அரிசி. ஓகே, இந்த ஸ்டேஜை நம்ம வடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நான் அப்படியே தூக்கி ஒரு வடி பாத்திரத்தில் வடிச்சிடுறேன். வடிக்கிறதுக்கு முன்னாடி பாருங்க, தண்ணி மட்டும் வடிச்சு விட்டு அப்புறம் இந்த வடியில் ஊற்றுவோம். தண்ணி தேவையில்லை, கீழே ஊத்துறதா. இங்கே உங்களுக்கு கேமரா முன்னாடி பண்ண முடியலங்கிறதுக்காக பண்ணுறேன். இப்போ நான் இதில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ தண்ணி வடிஞ்சிருச்சு. இந்த பக்கம் எடுத்து வச்சிருவோம். வச்சுட்டு மசாலா கொதிக்குது பாருங்க. பாருங்க, இப்போ அரிசி கொதிக்குது, சாரி மசாலா கொதிக்குது. சூடாக அரிசி அப்படியே கொட்டிடணும். அரிசியே கொட்டிட்டீங்க, சமம் பண்ணி விடுறீங்க. ஓகே, அப்புறம் கீழே இருக்கிற அந்த பீஸை வந்து நகர்த்தி விடணுங்க. இந்த மாதிரி நகர்த்தி விட்டோம்னா எல்லா பக்கம் ஈவனா இந்த மாதிரி நகர்த்தி விட்டோன்னே ரைஸ் போய் கீழே செட்டில் ஆகிக்கும். அது உள்ளே வந்து மசாலா இருந்துச்சுன்னா அது அழகாக மேலே ஏறி வந்துடும். ஏறி வந்துருச்சுன்னா ஓகே. ஏறி வரலன்னா என்ன பண்றீங்க, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. வடி பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நீங்க தண்ணி அளவுக்குலாம் பயப்படவே வேண்டியது இல்லைங்க. இந்த அரிசியும் மசாலா தண்ணியும் ஈவனா இருக்கு. ஆனா இது நீங்க முங்குற அளவுக்கு தைரியமா தண்ணி வைக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டியதே இல்லை. 50% வேக வச்சிருந்தீங்கன்னா இந்த மசாலா தண்ணி இந்த மாதிரி நிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா ஃபுல் லென்த்து கிடைச்சிரும், சாப்பாடோட லென்த்து. இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஈவனா ரைஸை எடுத்து விட்டுட்டு மூடியை போட்டுருங்க. கொதி வருது பாருங்க, இந்த மாதிரி கொதி வரணும், எல்லா பக்கமும் ஈவனா கொதி வரணும். இப்போ நம்ம அடுப்பு வந்து பத்த வச்சு கொட்டாங்குச்சியை எரிச்சிக்கலாங்க. அதை தூக்கி நம்ம அப்படியே அது மேல செட் பண்ணிக்கலாம். மசாலா கொதிச்சுட்டு இருந்துச்சுங்க, மூடியை போட்டோம், கொட்டாங்குச்சி கொளுத்தி இது மேல போட்டோம். ஓகேங்களா? இப்போ இது எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு 3 கொட்டாங்குச்சி தான் போட்டிருக்கேன், இதுவே போதும். இதுக்கு மேல தொடர்ந்து எரிஞ்சிட்டே இருக்கணுங்கிறதா வந்து அவசியம் இல்லை. இங்கெல்லாம் ஆவி வருது பாருங்க, இந்த இடத்துலலாம் இப்ப ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்பதாங்க நான் சிம்முக்கே கொண்டு போறேன். இப்பத்துல இருந்து 20 நிமிஷங்க டைமிங். அப்படியே கடிகாரத்தை காட்டுங்க சார். 4:45, 5:05க்கு நம்ம ஓப்பன் அடுப்பு அணைச்சிடலாம். 5:15க்கு நம்ம பிரியாணியை டேஸ்ட் பார்த்துடலாம்.
20 நிமிஷம் ஆயிடுச்சு, நான் அடுப்பு அணைச்சிடுறேன்.
5:15 தாண்டிடுச்சுங்க டைமு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டடடான் டடான். பார்த்தீங்களா ஆவி எப்படி வருது பாருங்க, குபு குபுன்னு. ரைஸ் எந்த அளவுக்கு அப்படியே வெந்து வந்துருக்கு பாருங்க. நம்ம ஊற்றுன தண்ணியெல்லாம் சூப்பராக குச்சி குச்சியாக நிற்கிதா பார்த்தீங்களா? சுத்தமாக தண்ணியோ எண்ணெயோ எதுவும் இல்லை. அப்போது தம்மு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ரைஸோட லென்த்து பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு. பீஸும் நல்லா முழுசு முழுசாக வந்திருக்கு. ரைஸோட லென்த்தும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு. வடி பிரியாணினாவே என்ன பண்ணோம், பீஸ் எல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. கீழே தான் மசாலா இருக்கும். ஓகேங்களா? பீஸ் எடுத்துக்கலாம். நல்லா 2 லெக் பீஸை வச்சு ரேட் அடிக்கிறோம்.
சரிங்களா? அந்த மாதிரி அடிக்கணுங்க பிளேட்டு. எப்படி அப்படியே தனித்தனியாக பொல பொலன்னு போதுமாங்க ரைஸ். இதுதாங்க இந்த வடி பிரியாணியில் ஸ்பெஷலு. சுட சுட சிக்கன் பிரியாணி சில்லுன்னு தயிர் பச்சடி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி சொல்கிறேன். ஓ, நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம், வந்துடும். இப்போ வந்து சூடாக இருக்குது, பீஸு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ பீஸோட ரைஸை சேர்த்து வச்சிடலாம். சுடுது. இப்போ பார்க்குறேன், அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க சாப்பாடு. உப்பு காரம் புளிப்பெல்லாம் அப்படியே டாப் நாச்சாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்கள் ஒரு கமர்ஷியலாக நல்லா இருக்குது. கமர்ஷியலாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டைல் பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சீக்கிரம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த ஸ்டைல் பிரியாணி ஆரம்பத்துலேருந்து சொல்லவே இல்லை. இது என்னோட ஓன் ஸ்டைல், டிகே ஸ்டைல்னு வச்சுங்க. தேங்க்யூங்க, thank you so much.